ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? பாக்கியலட்சுமி சீரியலில் நிதிஷோட கொலையை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி பாக்கியா குடும்பத்தில் இருக்கிறவங்க முயற்சி பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? நிதிஷ் இருந்த ஹோட்டலில் சிசிடிவி கேமரா வந்து வேலை செய்யலைன்னு சொல் சொல்லியிருந்தாங்க. த அந்த கடைக்கு பக்கத்தில் இருக்கிற பழனிசாமி சாரோட கடையில் இருந்து சிசிடிவியை வந்து சிசிடிவி கேமராவை வந்து பாக்கியா வாங்குறாங்க. அதில் இருந்து அதில் இருக்கும் காட்சிகளை வந்து பார்க்கும்போது சுதாகர் தான் திட்டமிட்டு அந்த இடத்துக்கு இனியாவை வர சொல்லியிருக்கிறாங்கிறது தெரிய வந்திருக்குது. அந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை பார்க்கும்போது இனியா ரெஸ்டாரண்ட் வருவதற்கு முன்பாகவே சுதாகரும் அவருடைய பிஏவும் அங்கே இருந் அங்கே இருப்பது வந்து தெரிய வருது. அதோடு இனியா உள்ளே இருக்கும்போது அந்த பிஏவும் அங்கே இருந்திருக்காங்க. அதையெல்லாம் வச்சு அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது சுதாகர் தான் ஏதோ திட்டமிட்டு இந்த கொலையை பண்ணியிருக்கிறாங்கிறது தெரிய வருது. அதுக்கடுத்து சுதாகர் சந்திரிகாவுக்கு இடையில் என்ன உறவு எப்படி அப்படின்னு சொல்லி இனியாவை வந்து டிவி சேனல்காரங்ககிட்ட விசாரிக்க சொல்கிறாங்க பாக்கியா. அதே போல் இனியாவும் விசாரிக்கும் போது சந்திரிகாவுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி முதல் கணவருக்கு பிறந்த குழந்தை நிதிஷுங்கிறது தெரிய வருது. அவருடைய ஆஃபீஸில் வேலை பார்த்தவர் தான் சுதாகர். சந்திரிகாவிடம் நல்ல பேர் நல்லா பேசி பெயர் வாங்கி அவளையே மறுமணம் செஞ்சுக்கிட்டாங்க சுதாகர். அதன் பின்னர் சந்திரிகாவோட பிஸ்னஸ் எல்லாத்தையும் கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சுதாகர். அவருடைய பெயரில் சொத்தையெல்லாம் வாங்க துவங்கியிருக்காங்க சுதாகர். இதனால் நிதிஷும் சந்திரிகாவுக்கும் இடையில் அடிக்கடி சண்டை நடந்துகிட்ருக்கு. அதோடு நிதிஷுடனும் சுதாகர் வந்து அடிக்கடி சண்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிற உண்மையும் தெரிய வருது. இதன் மூலம் நிதிஷோட சொத்துக்கு ஆசைப்பட்டு நிதிஷை வந்து சுதாகர் கொலை பண்ணியிருக்கலாங்கிற யூகத்துக்கு வர்றாங்க. இதை தொடர்ந்து சந்திரிகாவை சந்தித்து பேசினா இதை வந்து நம்ம உறுதி செஞ்சுக்கலாம்னு சொல்கிறாங்க பாக்கியா. அதே போல் சுதாகர் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க செழியனும் பாக்கியாவும். அப்புறம் சுதாகர் அங்கே இருக்கிறத பார்த்துட்டு என்ன செய்வதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் தான் சு நிதிஷை கொலை பண்ணினீங்கன்னு நீ வந்து சுதாகர்கிட்ட பேசி உங்களுக்கு எதிரான ச ஆதாரம் என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி அவரை வீட்டை விட்டு வெளியே வர சொல்லு அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறாங்க. அதே போல் ஆகாஷும் அப்படியே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சுதாகர் வந்து வெளியே வீட்டில் இருந்து வெளியே கிளம்பி போகிறாங்க. ஆகாஷ் இருக்கிற இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. சுதாகரோட தனது பிஏவையும் சுதாகர் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதை அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. எழில் எழில் போ ஃபாலோ பண்ணிட்டு போகிறப்ப செழியனும் பாக்கியாவும் அவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே சந்திரிகாவை பார்த்து பேசுகிறாங்க.
அப்போ வந்து சந்திரிகா ரொம்ப கடுப்பாகிறாங்க. என் பையனையே கொலை பண்ணிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி ச கடுப்பாகி பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு டைவர்ஸ் வேணுன்னா வாங்கிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சந்திரிகா ரொம்ப கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சுதாகருக்கு எதிரான சிசிடிவி காட்சிகளை வந்து பாக்கியா வந்து சந்திரிகாட்ட காட்டுறாங்க. அதில் இருப்பதை பார்த்துட்டு சந்திரிகாவும் சந்தேக சந்திரிகாவுக்கும் வந்து சந்தேகம் வருது. அதோடு ஏற்கனவே நிதிஷ் ட்ரக் பயன்படுத்துவதோடு விற்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க சுதாகர் நிதிஷ்கிட்ட. நீ இப்படியே பண்ணிகிட்டு இருந்தேன்னா நான் உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு வந்து சுதாகர் மிரட்டியிருக்காங்க. அதை வந்து சந்திரிகா நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரிகாவும் சுதாகர் தான் கொலை பண்ணியிருப்பேன்னு நினச்சிட்டு ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ பாக்கியா வந்து சந்திரிகாவை வந்து சமாதானப்படுத்திடுறாங்க. ச அங்கேருந்து நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி போகிறாங்க பாக்கியா. அங்கே ஆதாரத்தை காமிக்கிறாங்க. அதோடு மறுநாள் காலையில் டிவி சேனலில் கோபி நிரபராதினும் நிதிஷ் வந்து நிதிஷை கொலை செய்தது அவருடைய அப்பா சுதாகருங்கிற உண்மையும் தெரிய வருது. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது ஃப்ரெண்ட்ஸ்.